Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா திருவெறும்பூரில் இருக்குது. அதாவது திருச்சி திருவெறும்பூரில் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஹவுஸ். இது வந்து 5 பெட்ரூம் கொண்ட வீடு. இது கீழே வந்து கிரவுண்டில் வந்து 3 பெட்ரூம் இருக்கும். மாடியில் வந்து 2 பெட்ரூம் இருக்கும். இது லுக் லைக் கேரளா ஸ்டைலில் அமைஞ்சிருக்கும் இந்த வீடு. முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க தோட்டம் செட்டப் இருக்கும். ஒரு 8 தென்னை மரம் இருக்குது. மாமரம், கொய்யா இப்படி செட்டப் போட்டு இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கார் நிறுத்துற அளவுக்கு நமக்கு ஸ்பேசஸ் இருக்குது. ரோட்லையும் நம்ம நிறுத்திக்க முடியும். அதாவது இந்த தோட்டத்தை க்ளோஸ் பண்ணால் ஒரு 4-5 கார் நிறுத்தலாம். இப்போ க்ளோஸ் பண்ணாமல் வைக்கணும்னா நம்ம ரோட்லையும் நிறுத்திக்கலாம். ஏன்னா அந்த எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இது வந்து 3050 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட வீடு. கிரவுண்டு ஃபர்ஸ்ட்டு. இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி ஒரு 5 வருஷம் ஆகுதுன்னு பார்ட்டி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து கட்டி 2 வருஷம் ஆகுது. பிளான் அப்ரூவல் வாங்கி கட்டிருக்காங்க. லோனில் தான் இருக்குது. லோனுக்கு எல்லாத்துக்குமே eligible. Ground and wall tiles எல்லாமே டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ராஜநில தேக்கு. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். என்ன உள்ள நுழைஞ்சோடனே ஒரு ஹாலு. ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் பெட்ரூம் போட்டிருக்காங்க. இது கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இது வாங்கி வாடகை விட்டாலும் ஒரு 15-20,000 வாடகை வரும். இது கிச்சன் ஏரியா. இது டைனிங் ஏரியா. கிச்சன் உள்ள இருக்கும். டைனிங் இது முன்னாடி அமைச்சிருக்காங்க. இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு, கட்டி இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அட்டாச் பாத்தோட இருக்கு. 3 பெட்ரூம் இருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அமைதியான ஏரியா, சுத்தமான காற்று. அதே போல் வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 அடியிலேயே வாட்டர் லெவல் இருக்கும். இது பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி நிற்கிறோம். தோட்டம் செட்டப்பு வச்சுருக்காங்க. பின்னாடி வந்து தோட்டம் போடுற அளவுக்கு இடம் வச்சுருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதாவது சிட்டி பேஸ், அதாவது கார்பரேஷன் லிமிட்ல தான் இருக்குது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து உள்ள என்ட்ரானோடனே ஒரு பெரிய போர்ட்டிக்கும். இது செகண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் இருக்குது. அதை நம்ம ஒரு ஆஃபீஸாக கூட கன்வெர்ட் பண்ண முடியும். அதாவது நம்ம ஒரு அட்வொகேட்னா அட்வொகேட்டுக்கு ஆஃபீஸாக நம்ம அதை பயன்படுத்த முடியும். ஏன்னா படி வெளியே இருக்கனால அதை நம்ம அப்படி பயன்படுத்த முடியும். மாடியிலேருந்து நம்ம போர்ட்டிகோலேருந்து நம்ம தோட்டத்தை பார்க்குறோம். ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது சிட்டி பேஸ்டில் சிட்டி லிமிட்ல இந்த மாதிரி தோட்டத்தோடு வீடு அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது, சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த போர்ட்டிகோல உட்காந்து பிள்ளைகள் படிக்கிறதுக்கு, அல்லது இப்போ ஒரு அட்வொகேட் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த கேஸ் கட்டு படிக்கிறதுக்குலாம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இதில் 2 பெட்ரூம் இருக்குது. இதுவும் கிழக்கு பார்த்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நார்மலாக கிழக்கு பார்த்த மாதிரி அமைறது ரொம்ப கஷ்டம். இந்த மாடி வீடு கட்டி 2 வருஷம் தான் ஆச்சு. கிரவுண்டு கட்டி 3 வருஷம் ஆயிருக்குன்னு பார்ட்டி சொல்லியிருக்காங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க, காமன் பாத்ரூம் இது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1.25 கோடி சொல்கிறாங்க. பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். நீங்கள் பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேலையை நீங்கள் பார்ட்டிகிட்ட கேட்கலாம். வேற இடையில யாருமே பேச மாட்டாங்க. இது வந்து கிச்சன் ஏரியா. இந்த போர்ஷனை தனியாக வாடகைக்கு நம்ம விட முடியும். அதனால கிச்சன் செட்டப்போடு இருக்கு.
இந்த வீட்டுக்குள்ளே வந்தாக்க ஒரு கேரளாக்கு போன ஒரு ஃபீலிங் நமக்கு வரும். ரொம்ப அவ்வளோ இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சொந்தத்துக்காக கட்டியிருக்காங்க வீடு. நல்ல காற்று வசதி இருக்கும், தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது. பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, பஸ் வசதி இருக்குது, எல்லா வசதிகளுமே இங்கே பக்கத்தில் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அது தோட்டம் இருக்கும். முன்னாடியும் தோட்டம் இருக்கும், பின்னாடியும் தோட்டம் இருக்கும். நல்ல இயற்கையான காற்று நமக்கு கிடைக்கும். வீட்டுக்குள்ளேயே 8 தென்னை மரம் இருக்குது, கொய்யா இருக்குது, சப்போட்டா இருக்குது, இப்படி செட்டப்போடு இருக்கும். இப்போ இதுதான் போர்ட்டிகோ. போர்ட்டிகோ நல்ல பெருசாக இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். செகண்ட் ஃப்ளோரில் ஒரே ஒரு ரூம் இருக்குது. அதை நம்ம பிள்ளைகள் படிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ஆஃபீஸாக நம்ம கூட கன்வெர்ட் பண்ணலாம். தென்னை மரம்லாம் பக்கத்தில் அப்படி இப்போ கையிலேயே பெருசாக பறித்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் உள்ள அந்த ரூமுக்கு வந்திருக்கோம். பாருங்க, தென்னை மரம் எவ்வளோ பக்கத்தில் இருக்குது. அப்படி நம்ம கையிலேயே போய் பறிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். இதில் வந்து டைல்ஸ் எல்லாம் போடலை, ஒரு ரூமாக ஆஃபீஸாக பயன்படுத்துகிற மாதிரி அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இப்போ வீட்டுக்கு சுற்றிலும் பார்க்குறோம் நம்ம. விருப்பம் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்மியான விலையில் வாங்கிடலாம். இந்த மாதிரி செட்டப்போட 3000 சதுரடி இடத்துல ஒரு பங்களா ஸ்டைலில் நம்ம வீடு கார்பரேஷன் லிமிட்டில் அமைகிறது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. இதுக்குள்ளே வரையில ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு வந்த ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். நல்லா அழகாக இருக்கும், நல்ல பசுமையாக இருக்கும் ஏரியா. ஸோ கம்மியான விலையில் வாங்கிடலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.